Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். இன்றைய நாள் பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. முருகருக்கு பார்த்திங்கன்னா பங்குனி உத்தரம் முடிஞ்சு வர முதல் செவ்வாய்க்கிழமை. முருகர் கோயிலெல்லாம் திருக்கல்யாணம்லாம் முடிஞ்சிருக்கும். இப்போ வந்து இந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் உங்களோட வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும். இன்றைக்கி கண்டிப்பாக முருகர் வழிபாடு செய்யுங்க. எல்லாருமே ஆறு தீபம் ஏற்றி வச்சு உங்களோட பிரச்சனை என்னவோ அதை வந்து கடவுள்கிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து நடக்கும். முடிஞ்சால் வெத்தலை தீபம் போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் ஆறு நெய் தீபமோ, அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு நெய் தீபமாவது போட்டுட்டு ஒரு டம்ளர் பாலை காய்ச்சி வச்சு உங்களோட பிரச்சனை என்னவோ அதை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த பிரச்சனைக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இதை ஒரு முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கும் போய் இந்த வழிபாடை வந்து மேற்கொள்ளுங்க. துவரம் பருப்பு வந்து இன்றைக்கி வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா செவ்வாய் ஹோரையில் கூட நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். நைட்டு வந்து எட்டு டு ஒன்பது வரும். அந்த டயத்தில் கூட நீங்கள் வந்து முருகருக்கு வந்து வழிபாடு செய்யலாம். செவ்வரளி பூ சாத்துறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ சாத்துறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யுங்க. முடிஞ்சிச்சு அப்படின்னா மல்லிகைப்பூ, அதுக்கப்புறம் முல்லைப்பூலாம் வந்து சாமிக்கு வந்து சாத்துங்க. ரொம்ப நல்லது. முழுசாக நம்பிக்கையோடு இந்த முருகர் வழிபாடை செய்யுங்க. அவங்கள்ட்ட நீங்கள் கேட்குறது கண்டிப்பாக நடக்கும். சர்க்கோணம் கோலம் போட்டுட்டு அதில் வந்து நீங்கள் முருகருக்கான விளக்கை வந்து ஏற்றுங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உச்சரிங்க. உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்கோ அதுக்கான பதிகம் வந்து படிங்க. கந்தசஷ்டி கவசம் படிங்க. ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த வழிபாட்டை இன்றைக்கி மேற்கொள்ளுங்க. முருகர் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்க அப்படின்னா அருள் புரிவாங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.